பீரியட்ஸ்க்கு முன்னாடி ஒரு மாதிரியான ஒரு இரிட்டேஷன் ரொம்ப இருக்கிறது, அதே சமயத்தில் பீரியட்ஸ் ஃப்ளோ அதிகமாக இருக்கிறது, பீரியட்ஸ் வரலை ஆனால் அதுக்கு ஒரு வாரம் முன்னாடி அதுக்குரிய சிம்டம்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் ஒரு அருமருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருங்காயம். அதில் இருக்கிற ஒரு சில காம்பவுண்ட்ஸ் வந்து மெயினாக ப்ரொஜெஸ்ட்ரானை இம்ப்ரூவ் பண்ணுற ஒரு விஷயம் அதில் இருக்குது. ஸோ அதனால நீங்கள் எல்லாருமே நம்மளுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ இல்லையோ அது முக்கியம் இல்லை. ஏன்னா எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு பேலன்ஸ் தான் பண்ண போகுது. ஸோ எல்லா பெண்களுமே பீரியட்ஸ்க்கு ஒரு வாரம் முன்னாடியிலிருந்து நைட் படுக்கும்போது மிதமான சுடுதண்ணியில் ஒரே ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள் போட்டு, ஒரு பிஞ்ச் அது கூட மஞ்சள் தூள் போட்டு ரெண்டும் நல்லா ஆற்றி அப்படியே குடிச்சிட்டு வாங்க. ஸோ இது பண்ணும்போது அந்த மூட் ஸ்விங் இருக்காது, பீரியட்ஸ் வரலைங்கிற பிரச்சனையுமே மாற ஆரம்பிக்கும். ஃப்ளோ அதிகமாக இருக்குது, ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அடுத்து ஃப்ளோ அதிகமாக இருக்குன்னாலும் அந்த ஃப்ளோ அதிகமாக இருக்கிற அந்த நாட்கள் வரைக்கும் இந்த பெருங்காயம் போட்டு நீங்கள் குடிச்சிட்டே வரலாம். பெயினும் நல்லா குறையிறத உங்களால் பார்க்க முடியும். Thank you.